الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
بسم الله الرحمن الرحيم.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலி முஹம்மத். அன்பிக்கினிய அஹ்லுல் பைத் நேசர்களே, இங்கே நான் தங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற ஒரு விடயம் மிக முக்கியமான பிரதானமான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், அதே போன்று மூமின்களின் தாயார் என அல் குர்ஆனால் போற்றப்படுகின்ற அன்னாரது மனைவியர்கள் தொடர்பாக ஷியாக்கள் அவர்களை தூற்றுவதாகவும், குறிப்பாக இமாம் ஹுமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறான தூற்றுதல் வார்த்தைகளை தன்னுடைய நூட்களில் எழுதி வைத்திருப்பதாகவும் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. அது தொடர்பாக எமது நண்பர்களும் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தெளிவு காண வேண்டிய தேவையில் இருப்பதனால் இங்கே நான் அது தொடர்பான ஒரு விடயத்தை குறிப்பிடுவது காலத்தின் தேவைக்கு அமைய அவசியம் என நினைக்கிறேன். தற்போது உங்களுக்கு முன்வைக்கப்பட்டிருந்த ஒரு கிதாபினுடைய காட்சி, அது இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பிரபலமான ஃபிக்கு துறை சார்ந்த மகாசிப் என்கின்ற நூலில் கிதாபு தொஹாரா என்கின்ற பகுதியில் வார ஒரு பகுதியாகும். இங்கே அஹ்லுல் பைத் நேசர்களின் எதிரிகள் இந்த பகுதியிலே சில அடையாளங்களை மஞ்சளாக காண்பித்து அதிலே இருந்து ஒரு வகையான கருத்தை உருவாக்கி அந்த கருத்தின் மூலம் இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் அன்னை ஆயிஷா, அதே போன்று ஜுபைர், தல்ஹா, முஆவியா இவர்கள் போன்ற சஹாபாக்களை நாய், நவுதுபில்லா, பன்றியை விடவும் இழிவானவர்கள் என்று கூறியதாக ஒரு வகையான வாக்கியத்தை அல்லது ஒரு ஜும்லா பிரயோகத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். உண்மையில் இமாம் கொமைனி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை சர்வதேச ரீதியில் முஸ்லிம்கள் தொடர்பாக, குறிப்பாக இஸ்லாமிய ஒற்றுமை, அது எந்த வகையான ஒரு இயக்கமாக இருந்தாலும் அது தொடர்பான பார்வை அவர்களிடத்தில் தெளிவாக இருந்தபோது, குறிப்பாக ஈரான் இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னராக அவர்கள் வெளியிட்ட எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு கிதாபாக அவர் எழுதிய கிதாபாக இருந்தாலும் சரி, அதிலே மாற்று இயக்கங்கள் புனிதமாக கருதுகின்ற எந்த ஒரு விடயத்தை இழிவாகவோ அல்லது தூற்றுவதாகவோ அவர் அந்த வார்த்தை பிரயோகத்தை பிரயோகிக்கவில்லை என்கின்ற விடயத்தை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எதிரிகள் திட்டமிட்டு அவர்களுக்கு இருக்கின்ற மரியாதையை குறைப்பதற்காக வேண்டி அல்லது இப்போது இருக்கின்ற அந்த அரசியல் பிரச்சனைகளை கருத்தில் எடுத்து இங்கே ஒரு தில்லுமுள்ளு செய்து இங்கே ஒரு வகையான வார்த்தை பிரயோகத்தை உபயோகித்திருப்பதனால் இது தொடர்பான ஒரு விளக்கத்தை நிச்சயமாக நண்பர்கள் அனைவர்களும் பெற வேண்டும் என்கின்ற தேவையின் அடிப்படையில் நான் இங்கே அதனை மொழிபெயர்த்து அதனை எப்படி விளங்கி கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலில் ஜாஃபரியா மதுஹபுடைய பிக்கியின்படி நஜீஸான விடயங்கள் என்னென்ன இருக்கின்றது, அதாவது பொதுவாக எங்களுக்கு தெரியும் ஃபிக்குகளே நஜீஸான விடயங்கள்னு சொல்லி ஒன்று இருக்கின்றது. அந்த அதாவது சுயத்தில் நஜீஸாக இருப்பவை, அதாவது தாத்தன் நஜீஸாக இருப்பவை நஜீஸ் அல்லாதவைகளை நஜீஸாகக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு தாத்தன் சுயத்தால் நஜீஸாக இருப்பவை மூலம் ஒரு சுத்தமான பொருள் நஜீஸாகின்ற பொழுது அதனை முத்தநஜ்ஜிஸ் என்று நாங்கள் அழைப்போம். இந்த அடிப்படை விளக்கத்தை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நஜீஸ் முத்தநஜீஸ் என்றால் என்ன என்று இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இப்போது நஜீஸான விடயங்கள் என்றால் என்னென்ன என்று நாங்கள் வழமையான ஃபிக்கின்படி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொன்றாக சொல்வார்கள். மல சலம், அதே போன்று ஏனைய விடயங்களையும் சொல்வார்கள். அதில் குறிப்பாக ஜாஃபரியா மதுஹபின் படி மனிதர்கள் என்று வரும் பொழுது காஃபிர்களை நஜீஸ் என்று சொல்வார்கள். காஃபிர்களை நஜீஸ் என்று சொல்வார்கள். அதாவது நஜீஸ், அந்த காவிர்கள் அவர்களுடைய உடல் ஈரலிப்பான நிலையில் ஏதாவது ஒரு பொருளில் பட்டால் அந்த பொருள் முத்த நஜீஸ் ஆகிவிடும், நஜீஸாக மாறிவிடும். எனவே அதை நாங்கள் ஆடையாக இருந்தால் அதை உடுத்துக்கொண்டு தொழ முடியாது, உணவாக இருந்தால் சாப்பிட முடியாது போன்ற பல்வேறு சட்டத்தை நாங்கள் அதிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அதே போன்று ஷியா ஹதீஸ் கிரந்தங்களில் சில பலமான ஹதீஸுகளின் மூலம் நாசிப் என்கின்ற ஒரு விடயமும் இந்த நஜீஸான விடயத்துக்குள் உள்ளடங்கும் என வந்திருக்கின்றது. இங்கே நாசிப் என்றால் என்ன என்பதை முதலில் புரியப்படுத்தும் இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நீங்கள் பார்க்கின்ற அந்த பக்கத்தின் மேல் பகுதியில் அல்லது முந்திய, அதாவது தஹாரத்து நாசிபி வல் ஹாரிஜி லிகரதின் துன்யவியின் வ நஹ்வி என்கிற அந்த தலைப்புக்கும் முந்தின பந்தியில் உள்ள கடைசி வரியை நீங்கள் பார்க்கும் பொழுது பலில் மொராது ஹுவ தாயிஃபத்துல் மஅரூஃபத்து, இங்கே நாசிப் என்று சொன்னால் அது ஒரு பிரபல்யமான ஒரு கூட்டமாக இருக்கிறது. வஹும் அந்நுசாபு, அவங்க நாசிபுகளாக இருப்பார்கள். எப்படியான நாசிபுகள் என்று சொன்னால் அல்லதீன கானு எததையனூன பின் நஸ்பி, நஸ்ப் என்று சொல்வது அஹ்லுல் பைத்தினரை, அஹ்லுல் பைத்தில் வழிவந்த இமாம்களை தூசிக்கின்ற விடயத்தை குறிக்கும். இங்கே நஸ்புங்கிறது தூசித்தல் என்கிற அர்த்தத்தில் வரும். இந்த தூசிப்போர் யார் என்று சொன்னால் கானு எததையனூன பின் நஸ்பி, அவ்வாறு தூசிப்பதை சமயமாக எடுத்துக்கொள்வார்கள். அதாவது ஒரு மார்க்க கடமையாக அந்த தூசிப்பதை எடுத்துக்கொள்வார்கள் என்பதுதான் இங்கே அர்த்தம். வல அல்லஹும் மின் ஷோபில் ஹவாரிஜ், ஹவாரிஜிகளில் அப்படியானவர்கள் இருந்தார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஹவாரிஜிகளை பொறுத்த மட்டில் அதிலே ஒரு வகையான ஹவாரிஜிகள் இருந்தார்கள். இமாம் அலியை காவிர் என்று சொன்னார்கள். அவரை தூசிப்பது ஏனென்று சொன்னால் அவர் குர்ஆனுக்கு முரணாக நடந்தார் என்று குற்றச்சாட்டின் பேரில் அவரை தூசிப்பது மார்க்க கடமையாக அவர்கள் நினைத்திருந்தார்கள். இவ்வாறு அஹ்லுல் பைத்தை அல்லது அஹ்லுல் பைத்தில் ஒருவரை யாராவது ஒருவர் தூசிப்பதை மார்க்க கடமையாக நினைப்பாரோ அவர் நாசிப் என்று சொல்லப்படும். அப்படியான நாசிப் ஜாஃபரியா மதுஹபின் படி நஜீஸாக கருதப்படுவார். இது ஒரு அடிப்படையான விளக்கம். இந்த விளக்கத்தின் அடிப்படையில் தான் இங்கே நாங்கள் சில விடயங்களை விளங்கி கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கூட தன்னுடைய அந்த வாழ்க்கை பகுதியில் குறிப்பாக ஷியாக்கள் ரசூல்லாவுடைய தோழர்களை, ரசூல்லாவுடைய மனைவிமார்களை தூசிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டில் இருந்து, குறிப்பாக அது ஒரு ஷியாவுடைய அக்கீதா கிடையாது, அது ஷியாக்களுடைய ஃபிக்கு கிடையாது என்பதற்காக அவர் தன்னுடைய ஃபிக்கு கிதாபில் இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விடயத்தை கொண்டு வந்து இது ஷியாக்களுடைய ஃபிக்கில் இல்லை, சஹாபாக்களை இவ்வாறு தூசிப்பதோ அல்லது ரசூல்லாவுடைய மனைவியரை இவ்வாறு தூசிப்பதோ இது ஷியாக்களுடைய சிந்தனையே கிடையாது, ஷியாக்களுடைய ஃபிக்கிலே உள்ளடங்க மாட்டாது, இதுக்கு இஜ்மா கிடையாது, இதுக்கு எந்த ஒரு ரிவாயத்தும் கிடையாது என்பதை வலியுறுத்தி கூறுவதற்காக இந்த கிதாபில் ஒரு தலைப்பை போட்டு இந்த பகுதியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தலைப்பு தான் தஹாரத்து நாசிபி வல் ஹாரிஜி லிகரலின் துன்யவியின் வ நஹ்வி. அதாவது சில நாசிபுகள் இருக்கிறார்கள், சில ஹாரிஜிகள் இருக்கிறார்கள். அவர்கள் மார்க்கம் என்ற பெயரில் அல்ல, மார்க்கம் என்ற பெயரில் அல்ல, லௌகிக விவகாரத்துக்காக வேண்டி அல்லது அது போன்ற ஒரு காரியத்துக்காக வேண்டி அஹ்லுல் பைத்தை சார்ந்தவர்களை அவர்கள் தூசிப்பவர்களாக இருப்பார்கள். ஏற்கனவே சொன்னோம், தூசிப்பதை மார்க்கமாக எடுத்தவர் அல்லது ஒரு மார்க்க கடமை என்பதற்காக தூசிப்பவர் அவர் நஜீஸ். ஆனால் லௌகிக விவகாரத்துக்காக வேண்டி தூசிப்பவர் நஜீஸ் இல்லை, அவர் பரிசுத்தமானவர். நாசிப் என்றால் தூசிப்பவர் என்ற அர்த்தத்தை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாசிப் என்று சொன்னால் காவிர் என்ற அர்த்தம் இல்லை, நஜீஸ் என்ற அர்த்தம் இல்லை, முத்த நஜீஸ் என்ற அர்த்தம் இல்லை. நாசிப் என்றால் தூசிப்பவர் என்பதுதான் அர்த்தம். இப்படி தூசிப்பவரில் தூசித்தலை யார் மார்க்கமாக கொள்கிறாரோ, மார்க்க கடமையாக எடுத்துக்கொள்கிறாரோ, அப்படி தூசித்தால் அவர் நஜீஸ். இது தவிர மார்க்க கடமையாக அன்றி லௌகிக விவகாரத்துக்காக வேண்டி அல்லது ஒரு அரசியல் விவகாரத்துக்காண்டி எல்லாம் சும்மா சும்மா தூசிப்பது அல்லது ஏதோ ஒரு வகையில் தூசிப்பது, இவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்கின்ற விடயத்தில் தலைப்பை கொண்டு வந்து அதிலே மிக தெளிவாக சில பெயர்களை சுட்டிக்காட்டி இவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதை வலியுறுத்தி கூறுவதற்காக இங்கே அவர்கள் சில விஷயங்களை சொல்கிறார்கள். இப்போது நாங்கள் வாக்கியத்தை பார்ப்போம். வ அம்மா சாயிரு தவாயிஃபி மினன் நொசாபி பலில் ஹவாரிஜி, தூசிப்போரில் அதே போன்று ஹவாரிஜிகளில் உள்ள ஏனையோர், அதாவது தூசிப்பதை மார்க்கமாக கொள்ளாதவர்கள், மார்க்க கடமையாக நினைத்து தூசிக்காமல் வேறு ஏதோ ஒரு வகையில் தூசிப்பவர்கள், ஃபலா தலீல அல நஜாசத்திஹிம், அவர்கள் நஜீஸ் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஃபலா தலீல அல நஜாசத்திஹிம், அவர்கள் நஜீஸ் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது.
வ இன் கானு அஷத்த அதாப மினல் குஃபார், இப்படி இயேசுவோர் மார்க்க கடமையாக அன்றி ஒரு லௌகிக விவகாரத்துக்காக வேண்டி ஏசக்கூடிய அவர்கள் நாளை மறுமையில் காவிர்களை விடவும் ஒரு கொடிய தண்டனைக்குரியவர்கள் என்றிருந்தாலும் சரி, அவர்கள் இந்த உலகத்தில் நஜீஸானவர்கள் கிடையாது. அவர்கள் நஜீஸ் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இது ஒரு விடயம். ரெண்டாவது, சிலர்கள் நினைத்து கொள்வார்கள், இயேசுனார்கள் அல்லது இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், வாள் தூக்கியவர்கள், இவர்களெல்லாம் நாசிபுக்குள் வந்து விடுவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லது ஏனைய சஹாபாக்களில் சிலர், அவர்களையும் இந்த ஷியாக்கள் நஜீஸ் அல்லது காவிர்கள் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஷியாக்கள் இவ்வாறு அவர்களை காவிர்கள் என நினைப்பதாக கருதக்கூடியவர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஹசரத் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக வாள் தூக்கி விட்டார்கள் என்பதற்காக அல்லது அவரை தூசித்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களை நாங்கள் நஜீஸ் என்றோ காபிர்கள் என்றோ சொல்லக்கூடாது என்கின்ற விதத்தில், அதை சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு ஃபிக்கு கண்ணோட்டத்தில் இமாம் ஹுமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இங்கே பெயரே குறிப்பிட்டு சில விஷயங்களை குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் சரியாக கவனிக்கும் பொழுது ஃபலௌ ஹரஜ சுல்தானுன் அலா அமீரில் மோமினீன், ஹசரத் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக ஒரு சுல்தான், ஆட்சியாளன், ஒரு அரசன் வெளிப்பட்டாலும் கூட லா பிஉன்வானி ததையுன், அவருக்கு எதிராக செயற்படுவது ஒரு மார்க்க கடமை என்கிற காரணத்துக்காக அன்றி, அந்த பேரில் அன்றி என்றாலும் பலில் முஆரலத்தி ஃபில் முல்கி அவ் கரதின் ஆகர், லௌகீக விவகாரமாக இருக்கின்ற அரசியல் காரணத்துக்காக வேண்டி அல்லது வேறு ஒரு காரணத்துக்காக வேண்டி அப்படி யாராவது வெளிப்பட்டாலும் கூட அவர்களை நாங்கள் நஜீஸ் என்று சொல்லிவிட முடியாது. உதாரணமாக யார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஹஸ்ரத் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக வாள் தூக்கி போராடிய சஹாபாக்கள் இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய சில மனைவியர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் அவ்வாறு செய்துவிட்டார்கள் என்பதற்காக வெறுமனே அவர்களை நஜீஸ் என்று யாரும் கருதக்கூடாது என்கின்ற ஒரு ஃபிக்கு விடயம் இங்கே சொல்லப்படுவதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். க ஆயிஷத்த வ ஜுபைர வ தல்ஹத வ முஆவியா வ அஷ்பாஹிஹிம், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஜுபைர், தல்ஹா, முஆவியா இவர்கள் போன்ற பல்வேறு இவர்களுக்கு ஒப்பான பல்வேறு சில சஹாபாக்கள் இவ்வாறு அவர்கள் லௌகீக விவகாரத்துக்காக வேண்டி ஹசரத் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சண்டையிட்டிருந்தாலும் கூட அப்படியான அவர்களையும் நாங்கள் நஜீஸ் என்று சொல்லிவிட முடியாது, அதுக்கு ஆதாரம் கிடையாது. அதே போன்று மூன்றாவது விடயம் சொல்லப்படுகிறது, அவு நசப அஹதுன் அதாவத்தன் லஹு அவு லி அஹதின் மினல் ஐம்மதி. ஹசரத் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கொண்டுள்ள விரோதத்தினால் அல்லது இமாம்களில் ஒருவரோடு உள்ள விரோதத்தினால் யாராவது ஒருவர் அவரை தூற்றினால், அது தூற்றுவதற்குரிய காரணம் லா பி உன்வானி ததையுன், அது ஒரு சமய கடமை என்பதற்காக வேண்டி அன்றி, பல் லி அதாவத்தில் குரைஷ், குறைஷிகளோடு உள்ள விரோதத்தினால், உதாரணமாக குறைஷிகளோடு உள்ள விரோதத்தினால் இவரும் குறைஷ் என்று அவருக்கு எதிராக தூசித்தால், அல்லது அவு பனி ஹாஷிம், ஹாஷிம்களோடு கொண்டுள்ள விரோதத்தினால் இவரும் ஹாஷிம் பனி ஹாஷிம் என்கின்ற விதத்தில் அவரை தூசித்தால், அவில் அரபி, அரபிகளோடு உள்ள விரோதத்தினால் இவரும் அரபிதான் என்று யாராவது தூசித்தால், அவு லி அஜலி கௌனிஹி காத்தில வலதிஹி அவு அபீஹி அவு கைரதாலி, இவர் என்னுடைய மகனை கொன்றவர் அல்லது எனது தந்தையை கொன்றவர் அல்லது வேறு யாரையாவது கொன்றவர் என்கின்ற காரணத்துக்காக வேண்டி அவ்வாறு தூசித்தாலும் கூட, லா யூஜிபு லாஹிரன், வெளிப்படையில் ஷெய்யுன் மின்ஹா நஜாசத்தன் லாஹிரியா, இவ்வாறான காரியங்களில் நின்றுமான எந்த ஒன்றும் வெளிப்படையில் எந்த ஒரு நஜீஸையும் தோற்றுவிக்க மாட்டாது. லா யூஜிபு, அப்படியான ஒன்றை அது உருவாக்க மாட்டாது, அதுக்கு காரணமாக அது அமையாது என்கின்ற விடயத்தை இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இங்கே திட்ட தெளிவாக எழுதிவிட்டார்கள். வ இன் கானு அஹ்பத மினல் கிலாபி வல் ஹனாசிரி, முன்னர் சொன்னது போன்று யாராவது ஒரு சுல்தான் அல்லது யாராவது ஒரு நபர் அஹ்லுல் பைத்துக்களை அல்லது இமாம்களை தூசித்தாலோ அல்லதுக்கு அவர்களுக்கு எதிராக வாள் தூக்குனாலோ அவர்கள் நாய் பன்றியை விடவும் பார்ப்பதற்கு அருவருப்பான தோற்றத்தை கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அப்படி இருந்தாலும் கூட அவர்களை நாங்கள் நஜீஸ் என கருதி ஒதுக்கிவிடக்கூடாது. ஏனென்றால் சிலர்கள் சில தோற்ற சில பகமைகளுக்காக வேண்டி, லௌகிக விவகாரத்துகளுக்காக வேண்டி, எங்களை பகைத்து கொண்ட ஒருவர் அவர் அசிங்கமாக இருக்கிறார் என்பதற்காக வேண்டி அதை அந்த விடயத்தை முன்னிறுத்தி சிலர்கள் இவ்வாறு தவிர்ந்து கொள்வதற்கு நடப்பார்கள். அப்படியும் நாங்கள் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது என்பதை அதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி இங்கே இமாம் அவர்கள் அந்த வார்த்தையையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இப்படி யாராக இருந்தாலும் சரி, சமய விவகாரம் என்ற கண்ணோட்டத்தில் அன்றி அவ்வாறு தூசிப்பது, அவ்வாறு செயற்படுவது, இமாம்களுக்கு எதிராக இவ்வாறு நடந்து கொள்வது சமயம் என்கின்ற கண்ணோட்டத்தில் அன்றி லௌகிக விவகாரத்துக்காக வேண்டி யாரு இவ்வாறு நடந்து கொண்டாலும் அவர்களை நஜீஸாக கருத முடியாது. என்ன காரணம்? லிஅதமி தலீலின் மின் இஜ்மாயின், ஷியா அறிஞர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு இஜ்மா ரீதியான ஆதாரமும் கிடையாது இப்படியானவர்களை நஜீஸ் என்று சொல்வதற்கு. அவ் அக்பாரின் அலைஹி, அப்படி நாங்கள் அதை தெரிவு செய்வதற்குரிய எந்த ஒரு ஹதீத ஆதாரங்களும் எங்களுக்கு கிடையாது இப்படியான ஒரு விடயத்தை செய்வதற்காக வேண்டி. எனவே இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய இந்த மகாசிப் என்கின்ற இந்த கிதாபில், ஃபிக்கு கிரந்தத்தில், கிதாபு தஹாரா என்கின்ற விடயத்தில் நஜீசுகள் குறித்து சொல்கின்ற பொழுது இங்கே உண்மையிலேயே இமாம் அவர்கள் சொல்ல வருவது என்ன என்று சொன்னால், ஷியாக்களுக்கு சொல்ல வந்த ஃபிக்கு இல்லை இது. ஷியா அல்லாத சமூகம் ஷியாக்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை கருத்தில் எடுத்து நீங்கள் நினைப்பது போன்று ஷியா ஃபிக்கில் இது இடம்பெற மாட்டாது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுக்கு தலைப்பும் போட்டிருக்கிறார்கள், தஹாரத்து நாசிபி வல் ஹாரிஜி லிகரலின் துன்யவியின் வ நஹ்வி, லௌகிக விவகாரத்துக்காக வேண்டி. அது அரசியலாக இருக்கலாம், குடும்ப பகமையாக இருக்கலாம், கொலை வழக்காக இருக்கலாம். இவ்வாறு என்ன லௌகிக காரணத்துக்காக வேண்டியாக காரணமாக இருந்தாலும் சரி, அந்த காரணத்துக்காக வேண்டி இமாம்களை தூசிப்பவர் அவர் நஜீஸாக மாட்டார், அவர் தூய்மையானவர் தான் என்பதை விளக்குகின்ற வகையில் இந்த விடயத்தை அவர் கொண்டு வந்திருப்பது எமக்கு மிக தெளிவாக காண்பிக்கிறது. இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பார்வை சஹாபாக்கள் தொடர்பாகவும் நபி அவர்களுடைய மனைவியர் தொடர்பாகவும் எவ்வளவு நுணுக்கமான பார்வையாக இருப்பதோடு அது ஒரு சமூக கண்ணோட்டத்தில் ஷியாக்களும் தவறு செய்துவிடக்கூடாது அந்த விடயத்தில், அதே போன்று அஹ்லு சுன்னாக்களும் ஷியா அல்லாத சமூகத்தினரும் ஷியாக்களை தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த விடயத்தை அவர் இங்கே கொண்டு வந்து தெளிவுபடுத்தியிருக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், இதுவே இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நபி அவர்களுடைய தோழர்கள், நபி அவர்களுடைய மனைவியர்கள் பற்றிய பார்வை எவ்வாறாக அமைந்திருந்தது என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் இருப்பதை அவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும்.
இது தவிர சல்மான் ருஸ்தி என்பவனுக்கு எதிராக இமாம் கொமைனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொடுத்த அந்த ஃபத்வா வெறுமனே நபி அவர்களை தூசித்ததற்காகவோ குர்ஆனை தூசித்ததற்காகவோ அது வழங்கப்படவில்லை. நபி அவர்களோடு நபி அவர்களுடைய பலதார திருமணத்தையும் அந்த பலதார திருமணத்துக்கு காரணமாக இருந்த மனைவியரையும் இணைத்து கொச்சைப்படுத்தி பேசியதும் ஒரு காரணம். அந்த ஃபத்வாவை கொடுத்து அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என அவர்கள் சொன்னது இங்கே நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எனவே அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே, இந்த விடயத்தில் நீங்களும் தெளிவு பெற வேண்டும். இவ்வாறான விடயங்களை நீங்கள் மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அறிவு உங்களிடத்தில் நிச்சயம் வர வேண்டும் என்கின்ற விடயத்தை, அதுவும் இந்த சமகாலத்தில் தற்போதைய நிலையில் நீங்கள் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த விடயத்தை உங்கள் மத்தியில் முன்வைப்பதை நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் எதிரிகளே, நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன சதி செய்தாலும் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு அதனை நாங்கள் முறியடிப்போம். வஸ்ஸலாம்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.